மயங்கொலிகள் மொத்தம் 8 எழுத்துக்கள். அதில் ஃபஸ்ட்டு 3 எழுத்து பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நெக்ஸ்ட்டு 3 எழுத்து ல ல ல. ஓகேவா? ஸோ இது ரொம்ப பெரிய வீடியோவாக போகும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ல, நாவின் இரு பக்கங்கள் தடித்து லேன்னு சொல்லுங்கள், ல. ஸோ நாக்கு ரெண்டு பக்கம் தடிக்கும். மேல் பற்களின் அடியை தொடுப்பதால், இந்த தடித்து மேல் பற்களின் அடியை தொடும். இந்த ல சொல்லி பாருங்க வரும். இந்த லேக்கு நிகர் வந்து வ, ல உச்சரிப்பு மாதிரியே தான் வே வரும். ஸோ அதான் ல வ, இது நான் வச்சுக்கப்புறம் இன்னொரு ல, அதே தான் நாவின் இரு பக்கங்கள் தடித்து அதே தான் வரும். மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுப்பதால். ஸோ இது மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த லேக்கு மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நிகர் வந்து ந, ல உச்சரிப்பு மாதிரியே தான் நவும் வரும். ஸோ லேக்கு நிகர் வந்து ந. தேர்டு ல, இந்த ல இது வந்து ரொம்ப முக்கியமானது, ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால். ஸோ நீங்கள் சொல்லி பாருங்க, ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? அதனால தான் இது வந்து சிறப்பு முகரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தமிழில் இதை வந்து சிறப்பு முகரம், சிறப்பாக இருக்கும் தமிழ் எழுத்துல ல வந்து. அதனால தான் இந்த நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதா இந்த ல அப்படின்னு வரும். இதுக்கு நிகர் வந்து மே. ஓகேவா? இதுக்கு நிகர் இந்த ல உச்சரிப்பு மாதிரியே மேவும் இருக்கும், மே. Okay friends, thank you.